பின்பு யோசேப்பு தன் சகோதரனையும் ம், ம், நான் பார்வோனிடத்திற்கு போய் ம், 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 எல்லாவற்றையும் கொண்டு வந்தார்கள் என்று அவருக்கு சொல்லுகிறேன். பார்வோன் உங்களை அழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்டால் நீங்கள் கோசேன் நாட்டில் ம், குடியிருக்கும்படி அவரை நோக்கி, எங்கள் பிதாக்களைப் போல உமது அடியாராகிய நாங்களும் எங்கள் சிறு வயது முதல் இதுவரைக்கும் மேய்ப்பர்களும் மேய்ப்பர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு அருவருப்பாய் இருக்கிறார்கள். மேலான அதிகாரம் தனக்கு முன்பாக இருக்கும்போது அதுல உண்மையா இருந்தாங்க. ஆமென் சொல்லுங்க. நன்றாய் கவனிங்க. அவங்க சகோதரர்களை கூப்பிட்டு சொல்றான், நான் இப்ப யாருக்கு உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க போறேன் சொல்லுங்க? பார்வோனுக்கும் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க போறேன். அப்ப நான் சொல்லுவேன், இவங்க இந்த வேலையத்தான் செய்யறாங்கன்னு சொல்லுவேன். சொல்லும் போது பார்வோன் உங்களை அழைத்து உங்க வேலை என்னன்னு கேட்பாரு. அந்த வேலை என்னன்னு கேட்கும் போது நீங்க என்ன சொல்லணும்? நாங்க வந்து எங்க முற்பிதாக்களுடைய காலத்தில் இருந்து ஆடு மேய்க்கிற தொழிலை செஞ்சிருக்கிறோம்னு யாருக்கு முன்னாடி சொல்லணுமாமா? ஆனா அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி முடியுது. மேய்ப்பர்கள் எல்லாரும் எகிப்தியருக்கு, சத்தமா சொல்லுங்க, நல்லா புரியுதா? கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? ஹலோ ஹலோ, கவனிக்கிறீங்களா? அப்படின்னா இப்ப நான் வந்து ஒரு ஆபீசர்னு வைங்களேன், இல்ல சரி வேற யாராவது ஒரு ஆபீசர், பெரிய ஆபீசர் வந்திருக்கிறாரு. அந்த ஆபீசருக்கு முன்னாடி ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறோம். அப்போ அந்த ஆபீசர் வந்து அவருக்கு வேலை போட்டு கொடுக்க போறாரு. நீங்க அவரிடத்துல என்ன சொல்லுவீங்க? ஒரு டிடிபி ஒர்க் பண்ற ஆளுன்னு வைங்களேன், ஒரு டிசைன் பண்ற ஒருத்தரை வேலைக்காக கொண்டு போய் அப்பாயின்மெண்ட்டுக்காக எனக்கு தெரிஞ்சவர்னு கொண்டு போய் நிற்க வைக்கிறீங்க. அந்த அந்த மேனேஜருக்கு வந்து இப்படியெல்லாம் இருக்கிறது பிடிக்காது, இந்த மாதிரிலாம் பிடிக்காது, அது உங்களுக்கு தெரியும். நீங்க கூட்டிட்டு போற ஆள்கிட்ட என்ன சொல்லுவீங்க? டேய் தப்பி தவறி இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லிடாத, ஏன்னா அவருக்கு கேட்கல சுத்தமா பிடிக்காதுடா, அந்த வார்த்தையை கனவுல கூட நினைச்சிடாத, நீ சொல்லவே கூடாது அப்படின்னு. ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் பொய் சொல்லுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். ஏற்கனவே அப்பாட்ட போய் இவனை வித்து புட்டு அப்பாட்ட போய் துணியை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆட்டை அடிச்சு ரத்தத்தை தேய்ச்சி உங்க பையன் செத்து போயிட்டான்னு சொன்னான்னு. அதனால இவன் எங்க போனாலும் இவனுக்கு இந்த திருப்பி போகாதுன்னு நினைச்சானு தெரியல, இவன் கண்டிப்பா பொய் சொல்லுவான். அதனால கரெக்டா சொல்லி அனுப்புறான், உனக்கு அதிகாரம், உனக்கு மேலான அதிகாரம் இருக்கும்போது அந்த மேலான அதிகாரம் நம்ம அவங்கள ப்ளீஸ் பண்ணணுன்றதற்காக, அவங்கள கூல் பண்ணணுன்றதற்காக ஒரு நாளும் அவர்களுக்கு முன்பாக பொய்யானவர்களா மாறிடாதீங்க. ஹலோ ஹலோ, நிறைய பேர் பாஸ்டர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காகவே நிறைய பொய் சொல்லுவாங்க. ஆமென். பாஸ்டர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதுக்காகவே நிறைய பொய். மேனேஜர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதுக்காகவே நிறைய பொய். ஏப்பா, அதிகாரம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் நான் உண்மையா தான் பார்ப்பேன். அந்த அதிகாரத்திலே இருக்கிற நபர் நினைச்சா அவங்கள நல்லா வைக்கலாம், நினைச்சா அவங்கள வெளியே துரத்தலாம். ஆனா இவருக்கு இந்த மாதிரி சொன்னா அவருக்கு பிடிக்காது, அவர் வெளியே துரத்துவார். நான் அப்படிதான் சொல்லுவேன். அவர் என்னை வெளியே துரத்துனா கூட பரவாயில்ல, நான் உண்மையா இருப்பேன்னு யோசேப்பு முடிவெடுத்தான். வேதம் சொல்லுது, பார்வோனுடைய கண்கள்லாம் ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணினாரா இல்லையா? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. ஆமென். நீங்க ஒரு விச உண்மையை சொல்லிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆனா ஒரு டைம் நீங்க பொய்ய சொல்லிட்டீங்கன்னா அந்த பொய்ய மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய் சொல்லுவீங்க பாருங்களேன். உங்க அது கடைசியில உங்க வாயிலிருந்தே என்ன சொல்லிடுவீங்க? கேட்கல, உண்மையை சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் திரும்பவும் உங்களை பார்த்து, ஏ என்கிட்ட அப்படி தானே சொன்ன நீ. என்னைக்கு பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, பொய் சொன்னா என்னைக்குனாலும் ஒரு நாள் சிக்க தான் போறீங்க. நல்லா சொல்லுங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீங்களே சொல்லுவீங்க, நீங்களே உளறி கொட்டிடுவீங்க. சொல்லுங்க, நீங்களே உளறி கொட்டிடுவீங்க. அதுக்கு நான் என்ன சொல்றேன், நான் ஃபர்ஸ்டே என்னத்தை சொல்லிட்டு போயிடுவோம். கேட்கல. இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் இந்த சக்கரை திருடுவாங்க பாருங்களேன். இந்த சக்கரை திருடும் போது, ஏய் எடுத்தியா அப்படின்னு கேட்டோம், எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எடுத்தியா இல்லையா அப்படின்னு குச்சியை கொண்டு வந்தா அப்படியே மாலை மாலையா கண்ணு, நான் எடுக்கல, அண்ணன் தான் திறக்க சொன்னான் அப்படின்னு. அடுத்த நெக்ஸ்ட், டேய் கூப்பிடுறான் அவனை, இவன் திறக்க சொன்னான், அவன் உடனே அழுதுட்டு நான் இல்லை டேடி அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா சாரி தெரியாம எடுத்துட்டேன். நான் சொல்றேன், அதுக்கு ஃபர்ஸ்டே என்ன சொல்லிடுவோம்? கேட்கல எல்லாரும். நீங்க எதுக்கு முன்னாடி உண்மையா இருக்கணும் அப்படின்னா, மேலான அதிகாரத்திற்கு முன்பாக யோசேப்பு உண்மையாயிருந்தான். அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் சார், அதனால அவங்களுக்கு முன்னாடி ஒரு பொய் சொல்றதுல தப்பு இல்லை சார். எதுக்கு சார் சொல்லணும்? அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். நீர் மனிதனை பிரியப்படுத்த அல்ல, கர்த்தரை பிரியப்படுத்துறதுக்காக தான் ஆண்டவர் உங்களை அழைச்சிருக்காரு. இன்னைக்கு நிறைய பேர் அதிகாரிகளுக்கு முன்பாக உண்மையா இருக்கிறதுக்கு ஏன் தவறுகிறார்கள் என்று சொன்னால், மனுஷனை பிரியப்படுத்த நினைக்கிறாங்க, அதிகாரியை பிரியப்படுத்த நினைக்கிறாங்க, தலைவர்களை பிரியப்படுத்த நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், அவர்களை பிரியப்படுத்துறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போறதில்லை. அதுக்கு மாறாக உண்மையை பேசி கர்த்தரை பிரியப்படுத்துங்க. எங்கனாலும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமோதிக்கிறவங்க சத்தமாய் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்ததாக இந்த யோசேப்பு எதுல உண்மையா இருந்தா அப்படின்றத வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லாரும். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நான் சொல்ற வசனத்தை வேக வேகமா வாசிக்கணும். பதிமூணாவது வசனத்தை வாசிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஓகே, பஞ்ச பஞ்சம் மிகவும் கொடியதா இருந்தது, தேசமெல்லாம் ஆகாரம் கிடைக்காமல் போயிற்று. எகிப்து தேசம், கானான் தேசம் பஞ்சத்தினாலே மெலிந்து போயிற்று. பதினாலாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா மூணாவது லைன்ல பணத்தை எல்லாம் தானியம் கொண்டவரிடத்திற்கு வாங்கி, நெக்ஸ்ட் பதினாறாம் அதிகாரத்துல ஆடு மாடுகளை கொடுங்கள். பதினேழாவது வசனத்துல குதிரைகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் வாங்கி கொண்டு, அடுத்து இருபதாவது வசனத்துல அப்படியே எகிப்தியர் தங்களுக்கு பஞ்சம் மேலிட்டபடியால் அவரவர் தங்கள் வயல் நிலங்களை விற்றார்கள். யோசேப்பு எகிப்தின் நிலங்கள் யாவையும் பார்வோனுக்கு கொண்டான். யாருக்கு கொண்டானாமா? சத்தமா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஜனங்கள் வந்து பாடுபடும் போது ஃபர்ஸ்ட் எதை எதை வாங்குறாரு? பணத்தை கொண்டு வாங்க, உங்களுக்கு என்ன தர்றேன்? ஆகாரம் தர்றேன். அதற்கு பிறகு ஆடு மாடுகளை கொண்டு வாங்க, உங்களுக்கு ஆகாரம் தர்றேன். அதுக்கப்புறம் குதிரைகளை கொண்டு வாங்க, கழுதைகளை கொண்டு வாங்க, உங்களுக்கு ஆகாரம் தர்றேன். அதுக்கப்புறம் சொல்லுங்க, நிலங்களை கொண்டு வாங்க, உங்களுக்கு என்ன தர்றேன்? ஆனா இது எல்லாத்தையும் யோசேப்புக்கு பேருக்கு எழுதல. ஹலோ, நம்ம அண்ணா என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் பார்வோனுடைய பேரை போட்டுட்டு கண்டிப்பா கீழே யார் பேரை ஆட் பண்ணுவோம்? ஹலோ, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, ஆசீர்வாதத்துல உண்மையா இருங்க. கர்த்தர் ஆசீர்வாதத்தை உங்க கண்ணுக்கு முன்னாடி காண்பிக்கும் போது சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, கர்த்தர் ஆசீர்வாதத்தை பொருட்களை உங்களுக்கு முன்பாக கர்த்தர் காண்பிக்கும் போது நீங்க என்னவா இருக்கணும் சொல்லுங்க. வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, யாவையும் பார்வோனுக்கு கொண்டான், இவ்விதமாய் அந்த பூமி பார்வோனுடையதாயிற்று. எனக்கு ஒரு பிட்டு நிலம் கூட வேணாம்ப்பா, எனக்கு ஒரு ரூபா காசு கூட வேணாம்ப்பா, எனக்கு ஒரு ஆடு மாடு கூட வேணாம்ப்பா, அது உனக்குரியது உனக்கு. எனக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, நான் நினைச்சா காசை எடுக்கலாம், நான் நினைச்சா கொஞ்சம் பணத்தை எடுக்கலாம், நான் நினைச்சா கொஞ்சம் சொத்தை என் பேர்ல எழுதி வச்சுக்கலாம். அதெல்லாம் பார்வோன் ஒன்றும் பெருசா கேட்க போறதெல்லாம் இல்லை. ஆனாலும் யோசேப்பு என்ன நினைச்சான் அப்படின்னா, எப்பா உன் இடத்துல எனக்கு ஒரு பிட்டு இடம் கூட எனக்கு வேண்டவே வேண்டாம். நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, நான் வேலை செய்யறேன். நீங்க எனக்கு நீங்களா எனக்கு கொடுத்தா ரெடி, நான் வாங்கிக்கிறேன். ஆனா உங்களுடைய பொருள் நீங்க கேட்கலன்றதற்காக எனக்கு, சத்தமா சொல்லுங்க, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய நீதி என்ன தெரியுமா? அடுத்தவங்களுடைய ஒரு ரூபா காசு கூட உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. ஹலோ, அடுத்தவங்களுடைய ஒரு பிட்டு நிலம் கூட உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க கொடுத்தா நீங்க வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஏதோ ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர்றாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க, பரவாயில்ல. ஆனா நீங்களா இச்சிக்கப்பட்டு இன்னொருத்தருடைய பொருளை நீங்க அபகரிச்சுக்கவே வேண்டாம். அது பத்து ரூபாய் நஷ்டமானா கூட பரவாயில்ல, இன்னொருத்தருடைய வீட்டில் இருக்கிற பொருள் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆசீர்வாத குறைவு தான். ஹலோ, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, பாஸ்டர் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. உண்மை இதுதான். அடுத்தவங்களுடைய பணமும் அடுத்தவங்களுடைய சொத்தும் ஒரு நாளும் நம்ம கையில இருக்கக்கூடாது. நம்ம கை எப்போ எப்படி இருக்கணும்னா அந்த விஷயத்துல சுத்தமா இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கேட்கறதுக்கு அதிகாரம் இல்லை, அவங்க கேட்கறதுக்கு தகுதி இல்லை, அவங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. வேணாவே வேணாப்பா, இன்னொருத்தருடைய பொருள் எனக்கு வேணாப்பா, இன்னொருத்தர் பொருள். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை எதுல உண்மையா இருக்கணும்? இந்த யோசேப்பை ஆண்டவர் மேன்மைப்படுத்துறதுக்கு என்ன காரணம்னா, எதுல உண்மையா இருந்தா நம்ம அவன் கண்ணு முன்னாடி காமிச்ச அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவன் எதுவா இருந்தானம்மா? சத்தமா சொல்லுங்க எல்லாரும். ஒரு ரூபாய கூட தனக்குன்னு அவன் எடுத்துக்கவே இல்லை. கோடி ரூபாய் என் கண்ணுக்கு முன்னாடி கிடக்குதியா, ஆனா அது இன்னொருத்தருடையது, வச்சுக்கோ, எனக்கு வேணாப்பா. அந்த கோடி ரூபாய் பணத்தை குப்பையில கொட்டுறாங்க, பரவாயில்லப்பா, உன் பணத்தை நீ கொட்டுறப்பா, நான் அதுக்காக எடுக்க முடியாதுப்பா. இந்த வைராக்கியம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எப்பங்க வரும்? எப்போ வரும்? நான் சொல்றேன், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தணும்னா உங்களுக்கு அந்த தைரியம் வரணுங்க. அந்த தைரியம் வரணும். இங்க இருக்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில இன்னொருத்தருடைய பணம் உங்க வீட்டுல இருக்குமானால் நான் சொல்றேன், எப்படியாவது கொடுத்துருங்க. நீங்க இன்னொருத்தர் இடத்துல கை நீட்டி காசு வாங்கி இருப்பீர்களே, ஆனால் அந்த கை நீட்டி வாங்கின காசை நீங்க உங்களுக்குடையதுன்னு வச்சிருக்காதீங்க. நீங்க கடன் வாங்கினது உண்மையானால் எப்படியாவது கர்த்தருடைய சமூகத்துல கெஞ்சி கேட்டு அந்த பணத்தை வாங்கி அவங்க கையில கொண்டு போய் கொடுத்துருங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்துல ஒரு மிகப்பெரிய பணக்காரரான ஒரு தேவ மனுஷன் இருக்கிறாரு. அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக பேங்க்ல எடுத்த ஒரு லோன் பணத்தை திரும்ப கொண்டு போய் பேங்க்ல பதினஞ்சு வருஷம் தாண்டி கட்டியிருக்காருங்க. அப்படியே பேங்க் மேனேஜர்லாம் ஆச்சரியப்பட்டாங்களாமா. எப்படி சார் உங்களால முடிஞ்சிச்சுன்னு கேட்டோன்னே அவர் எழும்பின்னு சொன்னாராமா, நான் ஏசப்பா பிள்ளையா மாறிட்டேன். ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு, யாருடையதையும் அநியாயமா நீ வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதுக்காக தான் திரும்பி கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அவர் கோயம்புத்தூர்ல பெரிய கோடீஸ்வரராய் கர்த்தரவரா ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். அவர் உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. ஆசைப்பட வேணாம், கொடுத்துருங்க. வேண்டாம் அந்த பொருள் வேணாம், அந்த நகை நமக்கு வேணாம், அந்த பத்திரம் நமக்கு வேண்டாம். இன்னொருத்தருடைய இதுல ஒரு பிட்டு இடம் கூட நமக்கு. சத்தமா சொல்லுங்க எல்லாரும், பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, அது தேவையில்லைன்னு சொல்லுங்க. நல்லா ஐய் நல்லா அதுல தேவையில்லை.
ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அது தகுதியும் இல்லை, தேவையும் இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க. இன்னொருத்தருடைய பொருள் நமக்கு எதுக்கு? இன்னொருத்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு எதுக்குது? வச்சுக்கப்பா உன் பொருள். சொல்றேன், இது வந்து வெறும் பொருள் சம்பந்தப்பட்டதில்லை. இன்னொருத்தருடைய பிள்ளைங்க கூட நம்ம வந்து அவங்கள நம்ம பக்கமா இழுக்க பாத்திரக்கூடாது. இன்னொருத்தருடைய மனைவியை கூட நம்ம வந்து நம்ம பக்கமா இழுத்துறக்கூடாது. இன்னொருத்தருடைய கணவனாரை கூட நம்ம பக்கமா இழுத்துறக்கூடாது. அடுத்தவங்களுடைய இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஆமேன்னு சொல்றீங்களா இல்லையா? ஹல்லேலூயா. நிறைய பேர் இந்த ஃபோனு பார்த்தோன்னே பார்த்தோன்னே எந்த கடையில் வாங்குறீங்க, நீங்க வேணா கொடுங்க, அது என்னப்பா உனக்கு அதுக்கு மேலே எதுக்கு இச்சை போகுது, வேண்டியதில்லை. அது கொடுப்பீங்களா, தருவீங்களா? வேணாப்பா, தேவன் நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அதுவும் தருவார், அதுக்கு மேலேயும் தருவார். ஆமேன்னு சொல்லுங்க.